ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 2024ஆம் ஆண்டுக்கான ஆஷாட நவராத்திரி என்னைக்கு வருது, அதுல சிறப்புக்குரிய முக்கியமான நாட்கள் எல்லாம் என்ன, எவ்வாறு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பல ஆண்டுகளாக தொடர்ந்து நம்முடைய யூடியூப்ல ஆஷாட நவராத்திரியை பத்தி நம்ம நிறையவே பேசியிருக்கிறோம். அதனால அதனுடைய பதிவுகள் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை தரணுமா அப்படின்னு கூட எனக்கு ஒரு யோசனை இருந்தது. ஆனா நிறைய பேர் அம்மா ஆஷாட நவராத்திரியை பத்தி தயவு செய்து இந்த ஆண்டு எங்களுக்கு பதிவு கொடுங்க, ஏற்கனவே நீங்க நிறைய வாராகி பத்தியும் ஆஷாட நவராத்திரி பத்தியும் சொல்லி இருந்தா கூட நீங்க இந்த ஆண்டு ஒரு பதிவு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அது சிறப்பா இருக்கும் அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. ஆஷாட நவராத்திரி, நம்ம புரட்டாசி மாதம் தான் நவராத்திரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையவே முந்தியெல்லாம் கேள்விப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா பல ஆண்டுகளாக ஆஷாட நவராத்திரி பத்தியும் நாம சொல்லி அதை நிறைய பேர் கொண்டாடிட்டும் இருக்கிறோம். இந்த ஆஷாட நவராத்திரி யாருக்காக அப்படின்னா வாராகிக்காக நாம் கொண்டாடக்கூடியது இந்த ஆஷாட நவராத்திரி. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வாராகி பத்தி நான் பேசுற போது நிறைய பேர் கேட்டாங்க, இந்த ஒரு கடவுளுடைய பெயரை நாங்க கேட்டதே ரொம்ப அபூர்வமா இருக்கே அப்படின்னு. அப்ப நான் அவங்களுக்கு சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இது புது கடவுள் எல்லாம் கிடையாதுங்க. நம்ம ஒவ்வொரு கிராமத்திலேயும் நீங்க பாத்தீங்கன்னா சப்த மாதர்கள், சப்த கன்னியர்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த 7 வகையான தெய்வங்களை வச்சிருப்பாங்க. இந்த 7 வகையான சப்த கன்னியரும் இல்லாத கிராமமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சப்த மாதாக்கள்ல ஒருத்தராக விளங்கக்கூடியவர் தான் வாராகி. அன்னை ராஜராஜேஸ்வரியினுடைய படைத்தலைவியாக விளங்கக்கூடியவள் எளிமையாக சப்த மாதர்களோடு ஒவ்வொரு கிராமத்திலும் இருப்பாள். எதற்காக? நீங்க கிராமத்துல வயல்ல வேலைக்கு போகும்போதோ சரி, அல்லது ஏதாவது ஒரு காரணமா நம்ம அந்த கோவில அந்த மரத்தடிக்கு கீழே கூட வச்சிருப்பாங்க, அதை தாண்டி போகும்போதும் சரி, அந்த மக்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. அவள் விவசாயத்தை காக்கக்கூடிய தேவி. வாராகிக்கு எவ்வளவோ சிறப்புகள் இருந்தாலும் வாராகிக்கு முதன்மையான சிறப்பு அப்படின்னா அவள் விவசாயத்தை செழிக்க வைக்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அதனால்தான் அந்த அம்பாள் கையில பாத்தீங்கன்னா கலப்பையோடு காட்சி தரக்கூடிய ஒரு அதி அற்புதமான ரூபிணியாக விளங்கக்கூடியவள் அன்னை வாராகி. வாராகி எல்லாருக்கும் பிடிச்சமான தெய்வமாக இருந்தாலும் அவள் விசேஷமாக விவசாயிகளுக்கு நன்மை தருவதற்காகத்தான் அதி அற்புதமாக எல்லா கிராமங்கள் தோறும் எளிமையாக வீற்றிருந்து அருள் புரிகின்றாள். அந்த அன்னை வாராகிக்கு தங்களுடைய விவசாயம் நல்லா இருக்கணும், தங்களுடைய வாழ்வு வளமாக இருக்கணும் அப்படின்னு மக்கள் கொண்டாடி வழிபட்ட நாள் தான் இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் இது ஆனி மாதத்துல நாம கொண்டாடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி. ஆடி மாசத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவோம். அப்போ ஆடி மாதத்துல விவசாயத்தை நம்ம துவங்குவதற்கு முன்பாக இந்த அம்பிகையினுடைய அருளை பெற்று விவசாயத்தை தொடங்குவதற்காகவும் தன்னுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நாம முழுவதுமாக வெளியே வந்து அன்னையினுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்காகவும் தான் இந்த மாதத்துல நமக்கு ஆஷாட நவராத்திரி அப்படின்னு அம்பாளுடைய இந்த நவராத்திரி கொண்டாடப்படுது. சரி, இந்த நவராத்திரி கொண்டாடுவதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஆண்டு என்னையிலிருந்து இந்த நவராத்திரி ஆரம்பிக்குது அப்படின்னும் அதனுடைய மிக முக்கியமான நாட்கள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் இப்ப பாத்திரலாம். அதன் பிறகு அதனுடைய கொண்டாட்டம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் சொல்றேன். ஆஷாட நவராத்திரி துவங்கக்கூடியது 6ஆம் தேதி 7வது மாதம் 2024ஆம் ஆண்டு காலையில 7:50 8:30க்குள்ள நாம இந்த வழிபாட்டை துவங்கி கொள்ளலாம். அதற்கு பிறகு பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னா 10/7/2024. இது அம்பிகைக்கே உரிய சிறப்பான நாள். பஞ்சமிக்கு அப்புறம் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள் அஷ்டமி. அஷ்டமி என்னைக்கு வருது அப்படின்னா 13ஆம் தேதி மாலை 2:14 ஆரம்பிச்சு 14ஆம் தேதி மாலை 4:02 வரைக்கும் அஷ்டமி இருக்கு. ஆக 13ஆம் தேதி மாலையில அஷ்டமியில கும்பிடணும்னா கும்பிட்டுக்கலாம். அன்னைக்கு கும்பிட முடியல அப்படின்னா 14ஆம் தேதி காலையில அஷ்டமி நேரத்துல நாம வழிபாடு பண்ணலாம். 15ஆம் தேதி நமக்கு மாலை 5:30 மணிக்கு மேல தசமி வருது. அன்னையோட நமக்கு இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது நிறைவு பெறுகிறது. இப்போ இத்தனை நாட்களும் அம்பாளுக்கு சிறப்புக்குரியது அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். அதாவது பிரதமை துவங்கி நாம எப்படி நவமி வரைக்கும் வழிபாடு பண்ணுவோமோ அதே போல அம்பாளுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான வழிபாடு தான் இந்த ஆஷாட நவராத்திரியினுடைய வழிபாடு. இந்த நவராத்திரிக்கு கொலு வைத்து வழிபடக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. மாறாக வாராகி அம்மனை நாம வீட்டில் எழுந்தருளை பண்ணி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். இப்போ உடனே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க, எப்படி கும்பிடணும், எங்ககிட்ட சிலை கிடையாதே, நாங்கள் போய் சிலை இதுக்குன்னு வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு. நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் நான் இதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சிலையாக வாங்கி வச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்ம வீடும் தாங்கணும், நம்மளால அந்த தெய்வங்களை கவனிக்கவும் முடியணும். அதனால ஏற்கனவே நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னா வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறை, ஒரு நெய் தீபம், ஒரு சாதாரணமான மண் விளக்கு, ஒரு அகல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மண் விளக்குல பஞ்சு திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி அம்பாளுடைய மந்திரங்களை சொல்லி அவளை நீங்க வழிபாடு பண்ணலாம். பொதுவா நமக்கு இந்த நவராத்திரி அப்படிங்கிறது மாலையில நாம எப்படி வழிபாடு பண்ணுவோமோ அதே மாதிரி ஆஷாட நவராத்திரியிலையும் மாலையில வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாலையில எங்களால முடியாதுமா, நாங்க அலுவலகத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து மற்ற வேலைகளை பார்க்கறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியா இருக்கும் அப்படிங்கிறீங்களா? அப்ப காலையிலேயே உங்களுடைய வழிபாட்டை செய்யுங்க. எளிமையா அம்பாளுக்கு பிடித்த நைவேத்தியமா என்ன உங்களால முடியுதோ அதை வைங்க. அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுல உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நீங்க அம்பாளுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். உருளைக்கிழங்கு வைக்கலாம், மரவள்ளி கிழங்கு வைக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், நிலக்கடலை வைக்கலாம். இது தவிர கடலை உருண்டை வச்சிருக்கிறீங்களா? இப்ப நம்ம கடலை மிட்டாய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் நாம அம்பாளுக்கு வைக்கலாம். பழங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மாதுளம் பழம் அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாதுளம் பழம் வச்சுக்கலாம். அதற்கப்புறமா வாழைப்பழம் நீங்க வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். என்ன பழம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த எளிமையான பழத்தை வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணிக்கலாம். இல்லை நாங்க ஏதாவது பிரசாதம் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சக்கரை பொங்கல் செய்யலாம், புளி சாதம் செய்யலாம். அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமான கருப்பு உளுந்து போட்டு மிளகு போட்டு மிளகு வடை அதுவும் நாம செய்து நைவேத்தியம் பண்ணலாம். அம்பிகைக்கு நம்ம கிட்ட என்ன மலர்கள் இருக்கோ, மல்லி இருந்ததுன்னா மல்லி, இல்லைன்னா கதம்பம் தான் இருக்கு அப்படின்னா கூட வைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. எது நம்ம கிட்ட இருக்கோ அதை வச்சு நாம இந்த அம்பாளை வழிபாடு பண்ணலாம். இந்த ஆஷாட நவராத்திரி விவசாயிகளுக்கு தானம்மா சொன்னீங்க, இப்ப நாங்க விவசாயம் பண்றது இல்லையே, நாங்க கும்பிடலாமா அப்படின்னா கும்பிடலாம். நமக்கு என்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவைக்காக இந்த அம்பாள் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நோய் நீங்க, வறுமை நீங்க, வாழ்க்கையில எங்களுக்கு இருக்கக்கூடிய பகைகள் விலகி நமக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை அம்பாள் கண்டிப்பாக உருவாக்கி தருவாள். இந்த வாராகி அப்படின்னு சொன்ன உடனேயே பலருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது எதிரிகளை எல்லாம் அழிக்கக்கூடியவள், அதனால் இவள் ஒரு உக்கிரமான தெய்வம் அப்படின்னு நான் நிறைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கிறேன். அவள் எதிரிகளுக்குத்தான் உக்கிரமான தெய்வம். வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு அவள் தாய் போன்றவள், ஒரு குழந்தை மாதிரி. ரொம்ப அற்புதமான கருணையை வாரி வழங்கக்கூடிய அம்பிகையாகத்தான் இந்த வாராகி நமக்கு விளங்குகிறாள். முன்ன விட இப்ப நிறைய வாராகியை பத்தி சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப எல்லாருக்கும் வாராகியினுடைய வழிபாடு தெரிஞ்சிருக்குது, எல்லாரும் வாராகிய வழிபாடு பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அதனால வாராகியினுடைய வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கையில சகல விதமான நன்மைகளையும் வெற்றிகளையும் பெற்றுத்தரக்கூடியவள். உண்மை எங்க இருக்கோ அங்க நிச்சயமாக வாராகி இருந்து நமக்கு வெற்றியை பெற்று தருவாள். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த வாராகிக்கு நாம் கொண்டாடக்கூடிய ஆஷாட நவராத்திரியை யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ செய்யுங்க. இது எங்களால வீட்டுல செய்ய முடியலமா அப்படின்னா உங்க ஊர்ல சப்தகன்னி கோயில் இருக்கா, அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. இப்பெல்லாம் பல இடங்கள்ல வாராகிக்கே கோவில் இருக்கு. அதனால அந்த மாதிரி கோவில்கள்ல உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா போங்க.
இல்லைன்னா வீட்டில இருந்தே கும்பிடுங்க. தஞ்சாவூர்ல பெரிய கோவில்ல இந்த வாராகி அம்மனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய ஆஷாட நவராத்திரியில அம்பாளுடைய ஒவ்வொரு அலங்காரத்தையும் பார்க்கறதுக்கு 1000 கண்ணு இருந்தாலும் பத்தாதுன்னு தான் சொல்லுவேன். அவ்வளவு அழகா ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம், சிறப்பான நைவேத்தியம் அப்படின்னு இந்த ஆஷாட நவராத்திரி மிக சிறப்பாக கொண்டாடப்படும். அதே போலவே இப்ப பல ஊர்கள்லையும் அம்பாளுக்கு இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. உங்களால என்ன முடியுமோ அதை செய்து வைத்து எளிமையான முறையில எளிமையாக அம்பாளை உள்ளன்போடு வழிபாடு பண்ணுங்க. வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதை போய் பாருங்க. அந்த எளிமையான மந்திரங்களை சொல்லுங்க. எளிமையா உங்க வீட்டுல ஒரு விளக்கேத்தி வச்சு வாராகி அம்மனை உள்ளன்போடு வழிபாடு செய்து கொள்ளலாம். இதுல 9 நாளும் 10 நாளும் எங்களால வழிபாடு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க, நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, பஞ்சமி அஷ்டமி ஆகிய நாட்களை தவற விடாதீங்க. அந்த நாட்கள்லையாவது இந்த ஆஷாட நவராத்திரியில அம்பாளுக்கு பிடிச்சதை செஞ்சு வச்சு கும்பிடுங்க. நமக்கு இந்த விரதத்தினுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.